வங்கியில இருக்கிற நகைகளை வந்து ஏலம் விடுவாங்கல்ல, அதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. So hi friends, welcome to Gold and Money Savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, வங்கியில இருக்கிற நகைகளை வந்து ஏலம் விடுவாங்கல்ல, அதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போறோம். ஸோ அது லாபமா எடுக்கலாமா, நஷ்டமா எடுக்கலாமா, அது எந்த மாதிரி எடுக்கிறது, எப்படி அப்ளை பண்றது, ஸோ எல்லா விஷயத்தையும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு புரியும். எப்போதுமே வந்து பாத்தீங்கன்னா தங்க நகை வந்து எந்த ஒரு சுச்சுவேஷன்ல ஏலத்துக்கு வருதுன்னா, அந்த கஸ்டமர் வந்துட்டு திருப்ப முடியல அப்படிங்கிற ஒரு நிலைமை அவங்களுக்குள்ள தள்ளப்படும் போது அந்த நகை ஏலத்துக்கு வரும். ஸோ அவங்களோட சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக தான் திருப்ப முடியாம இருக்கும். ஸோ அதனால என்ன பண்ணுவாங்கன்னா நகையை வந்து ஏல விடுவாங்க. ஏல விடும்போது அதுக்கான அமௌண்ட் வந்து அவங்க பேங்க்குக்கு தான் போய் சேரும். ஸோ இந்த ஏல விடுற ப்ரொ ப்ரொசீஜர் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து சட்டப்படியாக தான் நடக்கும். ஸோ அதனால நம்ம நகை ஏல எடுக்க போறோம், அதனால எதுவும் நமக்கு ப்ராப்ளம் வருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வராது. ஏன்னா அது பேங்க் மூலமா எல்லா ப்ரொசீஜரும் உள்ளடங்கி தான் அது வந்து ஏல விடப்படுது. ஸோ அப்படிங்கிற பட்சத்துல நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஆனா நீங்க ஏல எடுக்க போறீங்க அப்படின்னா அந்த நகையோட பியூரிட்டியை வந்து நீங்க செக் பண்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்க கையில தான் இருக்கு. ஸோ பேங்க்ல வந்துட்டு நீங்க வந்து நான் நகைக்கு ஏலத்துக்கு வந்திருக்கேன், ஸோ அதோட பியூரிட்டி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டீங்கன்னா அவங்களும் செக் பண்ணி கொடுப்பாங்க. இல்ல நீங்களும் செக் பண்ணணும்னா நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச அப்ரைசர் யாராச்சும் இருந்தாங்கன்னா அவங்கள கூட்டிட்டு போயிட்டு செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். ஸோ இப்படிதான் வந்துட்டு நகையை வந்துட்டு ஏலம் வாங்கணும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும், ஸோ இந்த ஏலம் விடுறாங்கல்ல, அதுல வந்து எல்லாருமே நார்மலா போய் கலந்துக்கலாமா, நீங்க கலந்துக்கலாமா, நான் கலந்துக்கலாமா, எப்படிங்க அது கலந்துக்கலாம்னா கண்டிப்பா முடியாதுங்க. அது ஒரு மெம்பர்ஷிப் மாதிரி. ஸோ அதுக்கு வந்துட்டு சர்டன் அமௌண்ட் வந்து நம்ம பே பண்ணணும். அது மூலமா தான் நம்ம வந்து ஏலத்தை கலந்துக்க முடியும். நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. சில பேர் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நியூஸ் பேப்பர் போடுவாங்களா, அந்த நியூஸ் அதாவது தினத்தந்தி பேப்பர் அந்த மாதிரி விஷயத்துல ஆடு கொடுப்பாங்க. இல்லைன்னா அவங்க பேங்க்லேயே வந்துட்டு அறிவிப்பு பலகைன்னு இருக்கும். ஸோ அதுல வந்துட்டு ஏலம் விடப்படும் நகைகள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கௌண்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் தான் எழுதி அந்த டீட்டெயிலோட அங்க இருக்கும். சில இதுல பாத்தீங்கன்னா மெசேஜ் மெசேஜ் நமக்கு வந்துட்டு நார்மலான போனுக்கு வந்து மெசேஜ் பண்ணுவாங்கல்ல, மெசேஜ் போட்டுருவாங்க. இந்த மாதிரி ஏலம் விட போறது மெம்பர்ஷிப்புக்கெல்லாம் வந்துட்டு ஒரு மெசேஜ் போட்டு விட்டுருவாங்க. ஸோ நம்ம வந்து அந்த டைம்ல போயிட்டு நம்ம அட்டன் பண்ணி நகையை வந்துட்டு எடுத்துக்கலாம். ஸோ நகை வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா பேங்க்ல அடகு எடுக்கிற நகை பியூரிட்டி செக் பண்ணிட்டு தான் எடுப்பாங்க. நார்மலா பியூரிட்டி கம்மியா இருக்குன்னா பியூரிட்டி கம்மியான அமௌண்ட்டுக்கு தான் அது வந்துட்டு வச்சிருப்பாங்க. இப்போ எயிட்டீன் கேரக்டர்னா அதுக்கு தக்கன அமௌண்ட் தான் கொடுப்பாங்க. நைன் ஒன் சிக்ஸா இருந்துச்சுன்னா அதுக்கு தக்கன அமௌண்ட் தான் கொடுப்பாங்க. ஸோ பியூரிட்டிங்கிறத அவங்க செக் பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இது இல்லீகலான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. லீகலா நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு ஏலம் வாங்க போறோம். இது லாபமா நஷ்டமாங்கிறது தான் இதுல பெரிய விஷயமே இருக்கு. ஸோ ஏல விடும்போது இந்த மெம்பர்ஷிப்ல வந்துட்டு ஒரு சர்டன் அமௌண்ட் கட்டி தான் நம்ம சேரோம்னு நான் சொன்னேன்ல. ஸோ அந்த அமௌண்ட் கட்டி சேர்ந்து அது வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் நான் சேர்ந்திருக்கேன்னா எனக்கு சுத்தி ஒரு பத்து பேரை நான் கூட்டிட்டு போய் சேர்த்து விடலாம். ஏன்னா எனக்கு அந்த நகை தேவை. நான் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் சொல்றேன்னா அவங்க வந்துட்டு ஆக்சுவலா நான் அதோட வேல்யூ வந்து பதினஞ்சாயிரம் அப்படின்னா அதுக்கு வந்து நம்ம பதினாறாயிரம் அப்படின்னு நம்ம கேட்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என் கூடயே என்னோட இது ஒரு ட்ரிக்குங்க, அவ்வளவுதான் நான் சொல்றேன். ஆனா இந்த மாதிரி வந்துட்டு பண்ணுவாங்க.
ஏலம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இப்படி அவங்களுக்குள்ளே ஒரு பத்து பேரையும் சேர்த்து விட்டுட்டு, இப்ப நான் ஒரு இருபதாயிரம் கட்டி நான் சேர்ந்திருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து நகையை ஏதோ ஏலம் வருதுன்னு வச்சுக்கோங்க, நான் ஏலம் பேச போறேன். இதே மாதிரி என்ன மாதிரியே நிறைய பேர் சேர்ந்திருக்காங்க. என்ன செய்வாங்க, அவங்க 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 பார்ட்னரா தான் வருவாங்க. ஸோ இதுல ட்ரிக்கு தெரிஞ்சவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்குள்ளேயே, அதாவது இப்ப நான் இருக்கேன்னா நானே ஒரு பத்து பேரை சேர்த்து விடுறேன், அந்த பத்து பேருக்கும் நானே அமௌண்ட் போடுறேன் மெம்பர்ஷிப்பா போட்டு அவங்கள கூட்டிட்டு போயிட்டு நான் இவ்வளோ அமௌண்ட் சொல்றேன், நீ இவ்வளோ அமௌண்ட் ஆப்போசிட்ல சொல்லு. ஸோ அவனை வந்து ஏற்றி விட்டுற மாதிரி இல்லாம அவங்களுக்குள்ளேயே ஒரு ப பேசி டிஸ்கஸ் பண்ணி திருப்ப அந்த நகையை எடுத்துட்டு வந்துட்டு அவங்களுக்கு சர்டன் அமௌண்ட் இந்த நீ ஒரு பார்ட்னரா வந்ததுக்கு இந்த உனக்கு ஒரு அமௌண்ட்டுன்னு சொல்லிட்டு அந்த நகையை எடுத்துருவாங்க. ஸோ இப்படியும் பண்ணுவாங்க. இது எனக்கு வந்துட்டு அப்ரைசர் சொன்ன விஷயம். நான் வந்து நகையை அடகு வைக்கும் போது ஏலம் விடும் போது, மேம் இதுல நீங்க சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு லாபமும் கிடைக்கும், அதிகபட்சமா நஷ்டமும் கிடைக்கும். ஏன்னா ஒருத்தன் சேர்ந்திருக்கானா அவன் அவனை சுத்தி இருக்க நாலு பேரையும் அவன் அமௌண்ட் போட்டு சேர்த்து விட்டு அவங்களுக்குள்ள ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி நகையை தட்டிட்டு போயிடுவாங்க. அப்ப நீங்க வந்து ஆஹ் அவங்களுக்கு தெரியும், அவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க, அவங்களுக்கு தெரியும். இப்ப பதினஞ்சாயிரம் ரூபாய் நகையை வந்துட்டு ஒரு ப இருபது ஐயாயிரம் ரூபாய் போட்டு இருபதாயிரத்துக்கு எடுத்தா அது லாபம் தான் அவங்களுக்கு. ஐயாயிரம் ரூபாய் நஷ்டம் நீங்க நினைப்பீங்க, கிடையாது. அதை கொண்டு போய் இன்னொரு இடத்துல அவன் விற்க தான் போறான் அப்படிங்கிறது லாபம் தான். அதுவே வந்துட்டு அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் நகையோட உண்மையான வேல்யூவே வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் தான். நீங்க முப்பதாயிரத்துக்கு உங்களை வந்து அவன் ஏத்தி விட்டு போயிட்டானா உங்களுக்கு நஷ்டம் தான். ஸோ அதெல்லாம் இருக்குங்க. ஸோ ஏலம் விட்டுங்கிறது ஈஸியானது. அதை வந்து நீங்க லாபத்துக்கு எடுக்க போறீங்களா நஷ்டத்துக்கு எடுக்க போறீங்களான்ற விஷயத்தெல்லாம் பாத்தீங்கன்னா சில பேர் ட்ரிக்கா வச்சிருப்பாங்க. ஸோ நம்மளே கண்டுபிடிக்க முடியாது, அவங்களுக்குள்ள பார்ட்னர் யார் யார் இருக்காங்கன்றது நமக்கே தெரியாது. ஸோ அந்த அளவு வந்துட்டு பாத்தீங்கன்னா இருக்கும் அப்படிங்கறது சொன்னனாலதான் நான் அந்த ஒரு விஷயம் மட்டுமே நான் இன்னும் ஃபாலோ பண்ணாம இருக்கேன். நான் விசாரிச்சிட்டேன், ஒரு அமௌண்ட் வந்துச்சுன்னா நம்ம போய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் டீட்டெயில் விசாரிச்சப்ப ஒரு பேங்க்ல மட்டும் தான், கவர்மெண்ட் பேங்க்ல தான் நான் போய் விசாரிச்சேன். விசாரிச்சதுக்கு இந்த மாதிரி சொன்னோன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்சம் நம்ம அதை பத்தி டீட்டெயில் விசாரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வீடு கட்டுறது, வீடு வாங்குறது அந்த ப்ராசஸ் இருந்ததுனால நாங்கள் அதை கண்டுக்கவே இல்லை. ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா ஏலம் விடுவாங்க. ஸோ இந்த கிராமத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா கிராம வங்கின்னு சொல்லிட்டு பாண்டியன் பேங்க் அந்த மாதிரி இதுல எல்லாம் போயிட்டு அடகு வைப்பாங்க. அங்க நீங்க வந்துட்டு ஏலத்துக்கு வந்துட்டு ப்ரொசீஜர் பண்ணி எந்த மாதிரி மெத்தடு நீங்க ஃபாலோ பண்ணி பண்ணீங்கன்னா ஈஸியா நீங்க பண்ணிடலாம். ஏன்னா கிராமத்துல வந்துட்டு இந்த விஷயத்துக்கு இறங்கி பண்ண மாட்டாங்க. அடகு வைப்பாங்க, திருப்பணும், அவ்வளவுதான் அவங்க டார்கெட் இருக்கும் முழுசு. அந்த அடகு வச்ச நகை ஏலம் போயிடுச்சு அப்படின்னா வேற வழி இல்லை, சந்தர்ப்ப சூழ்நிலை ஏலம் போயிடுச்சு. பட் வந்து அதை வந்து வேற ஒருத்தவங்க திருப்பி கொண்டு போயிருவாங்க அப்படிங்கிற ஒரு தாட்லாம் அவங்களுக்குள்ள இருக்காது. ஒரு சில பேர், நான் நான் வந்து பாத்தீங்கன்னா அம்மா வீட்டுல இருக்கும்போது ஒத்திக்கி இருந்தோம். அப்போ வந்து அந்த ஒத்திக்கி இருந்த அந்த வீட்டோட ஓனர் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கைச்செயின். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவங்க ரொம்ப பணக்காரங்கலாம் சொல்ல முடியாது. சர்டன் பீரியட்ல பாத்தீங்கன்னா நகைகள் மட்டும் அதிகமா அவர் வந்து எடுக்க ஆரம்பிச்சாரு. எப்படின்னு நம்ம எனக்கு அதுவுமே ஆஃப்டர் மேரேஜ் தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. கையில கை செயின் பெருசா போடுவாரு. அப்புறம் ஒரு பத்து ஒரு பத்து மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த கை செயினுக்கு பேரு இன்னும் வேற போட்டிருப்பாரு. ஆனா அதுவும் வச்சிருப்பாரு. ஸோ எப்படி வாங்குறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கும் போதுதான் தெரிஞ்சிச்சு அவர் அந்த பேங்க்ல வந்துட்டு ஒரு மெம்பரா வந்துட்டு சேர்ந்திருக்காரு. ஸோ அவரு சேர்ந்திருக்காருன்றா அவரை சுத்தி நாலஞ்சு பேர் தான் இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா அவர்கிட்ட தான் கொஞ்சம் அமௌண்ட் இருக்குன்ற பட்சத்துல அவர் ஈஸியா அதை டேக் அவுட் பண்ணிட்டு அந்த நகைகளை எல்லாம் வந்துட்டு எடுத்துட்டு போயிடுறாரு. இது இதெல்லாம் நினைக்கும் போது ரொம்ப எப்படி இருக்கு பாத்தீங்களா? அது கிராமத்துல இருக்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. ஆனா அங்க எப்படி ப்ரொசீஜர்னு எனக்கு தெரியல. நான் வந்து எங்க ஏரியால இருக்கிற கூட்டுறவு பேங்க்ல போய் விசாரிச்சதுக்கு இந்த மாதிரி வந்துட்டு நீங்க சேர்ந்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஆப்போசிட்ல பார்ட்டி இருக்கிறவங்க வந்துட்டு அவனை சுத்தி நாலு பேரும் அவனே காசு போட்டு மெம்பர்ஷிப்பா போட்டு வச்சிருப்பான். போட்டு வச்சு கூட்டு வந்துட்டு அவன் அவனுக்கானத விஷயங்கள் எல்லாம் பண்ணி அந்த நகையை எடுத்துட்டு போயிடுவான். மெம்பர்ஷிப்பா போட்டவனுக்கு வந்துட்டு ஒரு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபான்னு கொடுத்து விலைக்கு விட்டுருவான். ஸோ இப்படிதாங்க நடக்கும். ஸோ அதனால நீங்க பார்த்து கவனமா வந்து பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த மெம்பர்ஷிப் அமௌண்ட் நமக்கு கிடைக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைச்சிரும். நம்ம அதுல இருந்து விலகும் போது அந்த அமௌண்ட் நமக்கு கிடைச்சிரும். ஸோ இப்படிதாங்க ஏல விடுவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா முக்கியமா இந்த கஷ்ட சூழ்நிலையில வந்துட்டு ஆஹ் சில பொருட்களை வந்துட்டு அடகு வைப்பாங்க. ஆஹ் அது எப்படின்னா ஆஹ் ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா தாலி அந்த மாதிரியான மங்கள பொருட்களை வந்துட்டு ஏலம் போகும்போது அவர்களோட துயரம் துன்பம் கஷ்டம்னு சொல்ற மாதிரி அது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம், தாலியை கொண்டு போய் அடகு வைக்கிறது. ஸோ அந்த மாதிரி பொருட்களை நீங்க ஏலம் எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சுட்டு நீங்க ஏலம் எடுங்க. ஏன்னா அந்த பொருட்களை ஏலம் எடுக்கிறது கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டா நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்க ஒரு பிஸ்னஸ் பர்பஸ், நான் எப்பயுமே ஏலம் எடுக்கிற ஹேபிட் உள்ளதுங்க, நான் ஏலம் எடுப்பேன், எடுத்துட்டு போய் நான் வித்துருவேன் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் அந்த சில பேர்லாம் நான் சொன்னேன்ல, இப்போ ஒருத்தர் வந்துட்டு கைச்செயின் எடுப்பாரு, போட்டுக்குவாங்க, வச்சுப்பாங்க, அவங்க ஒய்ஃப் போட்டுப்பாங்க, எல்லாமே பண்ணிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க அந்த அந்த பொருட்களை எல்லாம் எடுத்து நீங்க கழுத்துல வியர் பண்ணும்போது ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால அதை தவிர்த்துட்டு மற்ற மாதிரி பொருட்களை எடுத்து நீங்க வந்து உங்களோட யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நான் வந்து ஒரு பிஸ்னஸ் அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் எடுப்பேன், வித்துருவேன், எடுப்பேன் வித்துருவேன், அது ஒரு பிஸ்னஸ் அப்படின்றவங்க அது தாராளமா வந்துட்டு அந்த தாலி அந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு நீங்க எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் அந்த மாதிரி ஐடியா இருக்குது, நகையை வந்து ஏலம் எடுக்கணும்க்கா, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அமௌண்ட்லாம் வந்துட்டு எனக்கு ரெடி பண்ண முடியும், நான் அதில் வந்துட்டு ஜெயிச்சிட முடியும் அப்படின்றவங்க தயவுசெய்து உங்களுக்கு எந்த பேங்க்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அந்த பேங்க்ல போயிட்டு இந்த மாதிரி நகையெல்லாம் வந்துட்டு அடகு வைக்கிற நகையை வந்துட்டு திருப்ப முடியாமல் நகையை இருந்து நான் ஏலம் எடுக்கணும்னு நினைக்கிறேன், அதுக்கு என்ன ப்ரொசீஜர் அப்படின்னு சொல்லிட்டு கேளுங்க. ஸோ அவங்க தயவுசெய்து டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் சொன்னதுக்கப்புறம் ஆனால் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு அமௌண்ட்டு வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அமௌண்ட்டை பே பண்ணால் நம்ம அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். எப்போ எல்லாம் ஏலம் விட போகிறதோ அப்போ உங்களுக்கு ஒரு மெசேஜ் இல்லை ஃபோனு சம்திங் ஏதோ பண்ணுவாங்க, இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்போது நீங்கள் அந்த டயத்தில் போயிட்டு ஏலம் விடும்போது நீங்களும் வந்துட்டு உங்களோட உங்களுக்கு நார்மலாகவே நம்ம பாத்திரம் போல் ஏலம் விடுவதுன்னா பத்தாயிரம் ரூபாய் சொல்ற இடத்துல பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். சர்டன் அமௌண்ட் அந்த அந்த பொருளோட வேல்யூ என்னன்னு நமக்கே ஒரு கால்குலேஷன்ஸ் போட்டு வச்சுட்டு போகலாம். அவ்வளோதான் அதோட தரம். அதுக்கு மீறி போச்சுன்னா நீங்கள் அதை ஏலம் எடுக்காதீங்க. ஸோ அப்படியே இக்னோர் பண்ணிட்டு வந்துருங்க. ஸோ அந்த மாதிரி ஏலம் எடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த நகையை வாங்கி நல்லா இருந்துச்சு, ஓகே, நான் சொன்ன மாதிரி அந்த மாதிரி தாலி மங்களமான பொருட்கள் இல்லாமல் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஒன்றும் இல்லை, தங்கம் தானே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி பொருட்கள் வேற பொருட்கள் எடுத்துட்டீங்கன்னா அதை நீங்கள் குறிப்பிட்ட நாட்கள் கழிச்சு அதை யூஸ் பண்ணாமல் வச்சுட்டு ஒரு ஒன் இயர் டூ இயர்ஸ் கழிச்சு கூட நீங்கள் கொண்டு போய் விற்றீங்கன்னா இன்னும் உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்கும். ஸோ இப்படி தாங்க வந்து நகையெல்லாம் எடுப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்த வரையும் நீங்கள் நகை எந்த நகையை ஏலம் எடுக்க போறீங்கன்றதை பொறுத்தும் லாபம் இருக்கு. அதாவது நைன் ஒன் சிக்ஸாக இருந்துச்சுன்னா உண்மையிலே லாபம் தான். எயிட்டீன் கேரக்டர் நகை மாதிரி இருக்கு, அது கம்மியான ரேட்டுக்கு கிடைக்குது அப்படின்னா, ஆனால் அது நீங்கள் விற்றீங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா எயிட்டீன் கேரக்டரோட அதில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குறைஞ்சிருக்கலாம், அங்கே இருக்கிறதுனால குறைஞ்சிருக்கலாம். யூஸ் பண்ணுறாங்களா பண்ணலையான்றதை காட்டிலும் அதோட வேல்யூ வந்துட்டு என்னை பொறுத்தவரையும் எயிட்டீன் கேரக்டருக்கான பொருளுக்கு நீங்கள் ஏலம் போகிறது வேண்டாம் தான் நான் சொல்லுவேன். ஸோ அது அந்த அளவு லாபம் கிடைக்காது. நைன் ஒன் சிக்ஸாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். ஸோ ஏலம் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து ஏலம் எடுங்க, அதாவது நைன் ஒன் சிக்ஸ். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆன்டிக் நகை எந்த நகையாக இருந்தாலும் பரவாயில்ல, பட் நைன் ஒன் சிக்ஸ் நகையாக இருக்கணும். Twenty two character nine one six நகையாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஏலம் எடுக்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு லாபம் வரணும்னா அது உங்களுக்கு அமைகிற போட்டியாளர்களை பொறுத்து தான் இருக்குது. ஸோ உங்கள் ஆப்போசிட் பார்ட்டி எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, எந்த மாதிரி ஏலம் கேட்குறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு லாபமாக கிடைக்குமா நஷ்டமாக வருமான்றது உங்கள் கையில் இருக்குது. ஸோ இவ்வளோதாங்க ஏலம் ஏலம் வந்து விடுறதை பற்றி எனக்கு டீட்டெயில்ஸ் தெரியும். நான் வேணும்னா எப்பயாச்சும் எனக்கு சேர்ற மைண்ட் செட் இருந்துச்சு அப்படின்னா, ஏன்னா அவங்க சொன்ன விஷயம் அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க இதுல நிறைய பேர் இருக்காங்கப்பா, வருவாங்க, அவங்களே ஒரு பத்து மெம்பர்ஸை சேர்த்து விடுவாங்க, அவங்களுக்குள்ளேயே டிஸ்கஷன் பண்ணி அதை வந்துட்டு நகையை எடுத்துப்பாங்க அப்படின்னு. ஸோ இந்த நம்ம வந்து ஏலம் விட்டு அந்த நகை நம்ம கைக்கு வர்றதுக்குள்ள நம்ம அமௌண்ட்டை செட்டில்மெண்ட் பண்ணி எல்லா ப்ரொசீஜரும் பண்ணதுக்கப்புறம் நமக்கு கையில நகை வரும். அதுக்கப்புறம் எதுவும் ப்ராப்ளம் வருமானு கேட்டிங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி சட்டப்படி எந்த ப்ராப்ளமும் நமக்கு வராது. ஏன்னா அது ஃபுல்லாக வந்து லீகலாக வந்துட்டு நமக்கு வந்துட்டு ஏலம் விடப்பட்டது, அதனால எந்த ப்ராப்ளமும் வராது. என்ன அதுல வந்து நிறைய பேரோட கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள் அதெல்லாம் இருக்கும். ஸோ அதனால அந்த நகையை யூஸ் பண்ணாம விற்கிறது பெஸ்ட்டு, இல்லை போட்டுட்டு வேற நகையை எடுக்கிறது பெஸ்ட்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு வேணா யூஸ் பண்ணிக்கோங்க. அதை போட்டு வியர் பண்றதுல எனக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அண்ட் நிறைய பேர் அதை பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த ஏல விடப்படுற நகையை எடுத்து கையில போட்டுக்கிறதுக்கு, அதுல போட்டுக்கிறது சம்திங் ஏதோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. பட் எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ அதை நம்ம வந்துட்டு நம்ம ஒரு பிஸ்னஸ் பர்பஸ்ல நம்ம ஒரு லாபத்துல பார்க்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஒரு விஷயத்தை இறங்கி பண்றோம்னா அதை வந்துட்டு கண்ணீர் யாரு கண்ணீரையும் இல்லாம அதுல லாபத்தை மட்டும் பார்த்துட்டு போயிடணும். அந்த நகையை வச்சுட்டு வீட்டுக்குள்ள பீரோக்குள்ள நம்ம ரூம்குள்ள போய் வச்சுட்டு இருக்கிறது அதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான விஷயங்கள் தான். ஸோ அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இவ்வளோதாங்க எனக்கு தெரிஞ்சது. ஸோ ஏலம் விடுறதுக்கு முன்னாடி, உங்களுக்கு அதில் சேர்றதுக்கு முன்னாடி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா பேசிக்கான விஷயம் இதுதான். இதில் இன்னும் என்னென்ன ப்ரொசீஜர் இருக்குன்றதை உங்களுக்கு பேங்க்ல போனீங்கன்னா டீட்டெயில்டாக சொல்லுவாங்க. ஸோ யாருக்காச்சும் இதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்குமே இது ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியாது. நான் வந்துட்டு கூட்டுறவு பேங்க்ல அப்ரைசர்கிட்ட விசாரிச்ச வரைக்கும் இப்படி சொன்னார். அதை வந்து நீங்கள் ஒரு ஆள் சே எனக்கு ஐம்பதாயிரம் கட்டுங்கன்னு சொல்லின்ற மாதிரி சொன்னார். பரவாயில்ல, நம்ம கட்டி சேர்ந்துக்கலாம், நமக்கு தெரியும் அதோட விஷயம் என்னன்றது, தங்கத்தோட வேல்யூ என்னன்றது தெரியும் அப்படின்னு நினச்சிதான் நான் இப்போ கேட்டேன். ஐம்பதாயிரம் கட்டணும்னு சொன்னாங்க. சரி, எல்லாம் ஓகேங்கிற மாதிரி தான் நாங்கள் இருந்தோம். ஆனால் வந்து ஆப்போசிட்ல வர்றவர் வந்துட்டு அந்த இப்போ ஐம்பதாயிரம் ஒரு ஆளுக்குன்னா இன்னும் ஒரு இரு பத்து லட்சம் அஞ்சு லட்சம் அந்த மாதிரி ரெடி பண்ணி ஒரு பத்து பேர் அவங்களே ஒரு ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம்னா பார்த்துக்கோங்களேன், ஒரு அஞ்சு பேருக்கு ரெடி பண்ணி அவங்களே மெம்பர்ஷிப் போட்டு அவங்க வந்து வேற மாதிரி திசை உங்களுக்கு தெரியல, ஏலம் விட்டுறதுக்கு வந்துட்டு உள்ளுக்குள்ளே ஒரு கூத்து நடக்குன்ற மாதிரி ஒரு விஷயம் பண்றாங்க. அதுல நம்ம ஏமாந்துடக்கூடாது. எனக்கு அந்த பயம்தான். நம்ம ஃபோர்ஸ் பண்ணி என் வீட்டுக்காரரை நான் வந்து கம்பல் பண்ணி தான் அங்கே போய் நான் கேட்கவே செஞ்சேன். ஸோ கேட்டதுக்கப்புறம் எப்படி நடக்கும் அப்படியே வாயை மூடிட்டு வந்தாச்சு. வேண்டாப்பா இப்போதைக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. ஸோ பார்க்கலாம். உங்களுக்கு யாராச்சும் இந்த டீட்டெயில் தெரிஞ்சிச்சுன்னா தயவுசெய்து எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க. யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கும் நம்ம சப்ஸ்கிரைபருக்கும். Thank you so much. Bye.